Welcome to Peace Ravi TV. Now we are in T Nagar. So earlier we also made two videos. One is Triplicane Deepavali shopping and another one is Paris NSC Bose Road, Sowcarpet shopping. And this is T Nagar. Today is 19th October 2025. The day before. Tomorrow is Deepavali and today is we are in T Nagar. Let's see how it looks in T Nagar at 10:30 in the evening. இன்னைக்கு வந்து 19 அக்டோபர் மாதம் 2025. இன்னைக்கு வந்து தீபாவளி ஷாப்பிங் இங்கே டி நகரில் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இதுக்கு முன்னாடி நம்ம திருவல்லிக்கேணி மற்றும் பாரிஸ் அந்த ஏரியாவில் தீபாவளி ஷாப்பிங்லாம் பார்த்தோம். இப்போ வந்து தியாகராய நகர் வந்திருக்கோம். டி நகர். டி நகரில் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். நைட்டு 10:30 மணி ஆகிப்போச்சு. இருந்தாலும் இந்த 10:30 மணிக்கு எப்படி இருக்குது இங்கே, அதுதான் வந்து கான்செப்ட்டு. பார்ப்போம். தீபாவளியை சேஃபாக கொண்டாடுங்க. பிள்ளைங்கெல்லாம், சின்ன பசங்கெல்லாம் வந்து வெடி வெடிக்கும் போது பெரியவங்கெல்லாம் கூட இருக்கணும். பெரிய ஊதுவத்தி வச்சு வெடிங்க. அது இல்லாமல் அதிக ஒலி எழுப்புகிற பட்டாசெல்லாம் வெடிக்க வேண்டாம். பார்த்து கவனமாக இருங்க. So while playing crackers on Deepavali, please, the elders, the parents should be along with the children. So safety is very important. Mostly it's a silent vlog, motor vlog, and we are in T Nagar now. It's full of this area now, little bit confusing me because lot of no entries are there because of metro. Let's see how it works.
Because the routes are all little bit confusing me. You see the metro work. We have to go the other side of T Nagar. தம்பி, இந்த ரங்கநாதன் தெருவில் அந்த பக்கம் தானே போகணும்? ரங்கநாதன் தெரு.
ஆமாம், ரைட்ல போயிட்டு அப்படியே அப்படியே அப்படியே.
ஓகே. க்ளோஸ் ரோடு க்ளோஸ்டுப்பா. தம்பி, அந்த மெயின் ரோடு போகணுன்னா எப்படி போகலாம்?
மெயின் ரோடுல போகணும். ஃபர்ஸ்ட் ரைட் எடுங்க.
ஓகே.
அது வளைச்சி போகும். அடுத்து அகைன் ரைட் எடுங்க, again right.
Okay, thank you. T Nagar residential areas.
சொல்லுங்க, அப்படி ஒன்றும் இல்லை. ஸோ மெட்ரோ ஒர்க்லாம் நடக்கிறதுனால நிறைய இடத்த திருப்பி விட்டுருக்காங்க. 2024இல் இங்கே மெட்ரோ ரயில்லாம் வேணும், அப்புறம் நல்லாயிருக்கும். So due to metro rail project work, T Nagar many roads are closed and different, they divert the roads differently. In 2026 you can see metro rail project here. Oh, now, wow, now we came to the spot. இதில் போயிட்டு அப்படி வரலாம். So T Nagar shopping.
Night 10:45, 19th October 2025, 19ஆம் தேதி அக்டோபர் மாதம் 2025 இரவு 10:45 மணிக்கு, 10:45 டி நகர் பாருங்க எப்படி இருக்கு. காலையில் வந்து இருந்தோம்னா இங்கெல்லாம் வந்து ரோட்டில் டிராஃபிக்லாம் போயிருக்க முடியாது. ஸோ இப்போ பாருங்கள், ஒரு சீசன்லலாம் டி நகரில் நீங்கள் இந்த டைம்லலாம் வந்து வரவே முடியாது, அவ்வளோ கூட்டம் இருக்கும். இங்கே famous showroom Pothys, Chennai silks, Nalli, Kumaran silks எல்லாம் இங்கே தான் இருக்குது. சரவணா ஸ்டோர்.
பத்து.
பத்திலே ஹாப்பி தீபாவளி.
ஹலோ, வெள்ளை வெள்ளை.
க்ளோஸ்டா? கேளு, வரேன் வரட்டும், வண்டி வருது. சார் நேராக போய் திரும்ப முடியாதுல்ல? திரும்ப முடியாதுல்ல போயிட்டு வெளியில் போகிறது.
வெளியில போக முடியாது, எங்க போக முடியாது.
ஆ,
போனா வாரத்துக்கு தான் போக முடியும். எங்க போனீங்க?
மெயின் ரோடுக்கு போகணும்.
எந்த மெயின் ரோடு எங்க போகணும்?
மெயின் ரோடு வெளியில் போனாங்க. அப்படியே திரும்பி போக சொல்லுங்க.
இதுல போனா இப்படி லெஃப்ட் ரைட்டு போகணும்.
அப்படியே அப்படியே போக சொல்லுங்க. <laughs> எங்கே போனேன்னா ஊருக்கு தான் போகணும்.
அதெல்லாம் ஒண்ணுமே பண்ண முடியாது. இதுல சொல்றீங்களா ஒரு 10 ரூபாய் 20 ரூபாய்.
அந்த பொண்ணு போயிட்டு வீட்டுக்கு. சரி, நம்ம ரெண்டு பேரும்
ஆ கேமரா ஓட்டுக்கோ.
யாரோ கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டாரு, கேமரா ஓடுது மஜா மஜான்றாரு. So somebody is telling camera is running. Yeah, மஜா மஜா. Yes.
So where I fixed my camera is on my chest, Varanasi belt. It's nice, it's helping while riding. அதாவது என் ஃபோன் கேமரால தான் இதை எடுக்கிறேன். இதை வந்து எங்கே ஃபிக்ஸ் பண்ணி வச்சிருக்கேன்னா, என்னோட செஸ்டில் இதுக்குன்னு ஒரு பெல்ட் வருது. அதுக்கு ஒரு ஹோல்டர் இருக்கு. அதில் போட்டு கட்டி வச்சிருக்கேன். அதை ரைடிங்கில் ரன்னிங்கில் அப்படியே எடுத்துட்டு இருக்கேன். இது மாதிரி தான் வந்து நான் கும்பமேளாக்கு பைக்கில் போயிட்டு வந்தேன் இல்லைங்களா. யாருக்காவது தெரியலன்னா பீஸ் ரவி டிவியில் கும்பமேளான்னு போட்டு பாருங்க. சென்னையிலேருந்து கும்பமேளா 10 ஸ்டேட்டு போயிட்டு வந்தேன். 5100 kilometre up and down. So அதில் எல்லா வீடியோவும் போட்டிருக்கேன், பாருங்கள். So also I went recently to Kumbh Mela from Chennai. I ride about 10 states, 5100 kilometers, 23 days. So you can also check Kumbh Mela series in Peace Ravi TV. Oh, train. Please share our videos. It will be nice. And I take the opportunity to thank to all the subscribers and also who not subscribed and watching also. Nice, great. Thank you very much. Thank you, thank you. So யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிருக்கீங்களோ அவங்களுக்கும் நன்றி. சப்ஸ்கிரைப்லாம் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கவங்களுக்கும் நன்றி. ஆக மொத்தம் நீங்கள் பார்க்குறீங்க, அவ்வளோதான். சந்தோஷம், ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நீங்கள்லாம் வந்து இந்த காணொலியை பார்க்கணுன்னு சொல்லிட்டு தான் நான் ஆவலாக இருக்கேன். பார்த்துருப்பீங்கன்னு நம்புகிறேன்.
மேற்கொண்டு நம்மளோட சேனலில் வந்து ஏதாவது ஒரு மாற்றம், ஏதாவது ஒன்று பண்ணலாம், இப்படி பண்ணலாம், இப்படி பண்ணால் நல்லாயிருக்கும், அப்படி பண்ணால் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறீங்கன்னா எனக்கு கமெண்ட்டில் எழுதுங்க, அதே மாதிரி செய்யலாம். So if you also think that I have to change some other techniques or other ways in our YouTube channel, please also guide me so that it will help me to develop more. I am trying my best. அதான் என்னால் முடிஞ்சது நான் பண்ணுறேங்க, தோன்றதை பண்ணுறேன். நீங்களும் எனக்கு வந்து உறுதுணையாக இருந்து எனக்கு வந்து ரவி இப்படி பண்ணுங்க அப்படி பண்ணுங்கன்னு சொன்னீங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். அது இல்லாமல் நான் தம்ப்நெயில்ஸை வந்து இப்போ வந்து பிக்சல் லேபில் போட்டு தான் பண்ணுறேன், விஎன்ல தான் எடிட் பண்ணுறேன். So now I am also doing my thumbnails and all in Pixel Lab and editing in VN app. So you can also recommend more to develop. நீங்களும் வந்து ரெக்கமெண்ட் பண்ணுங்கள், இதில் பண்ணுங்கள் அதில் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு அதையும் சேஞ்ச் பண்ணி பார்க்கலாம். இந்த காணொலி மூலிமா புதுசாக வர யூடியூபர்ஸ்க்கெலாம் நான் என்ன சொல்ல விரும்புகிறேன்னா, தங்களுக்கு தோன்றதெல்லாம் பண்ணுங்கள், அப்படியே உங்களுக்கு அது ப்ராக்டிஸ் ஆகும். ஓகேங்களா? அப்புறமா வந்து மித்ததெல்லாம் பார்த்துக்கலாம். So for the new YouTubers, freshers, what I want to say is, if you have no idea, do not worry about that. Just take your mobile phone, take some videos, and upload the videos, then you will learn. Day by day, it's learning period. Please do not hurry, no urgent. You see, I started 5 years ago. This 5 years, I'm still learning. பாருங்க, உங்களுக்கு தோன்றதெல்லாம் பண்ணுங்க. புதுசாக வர யூடியூபர்ஸுக்கு சொல்ல விரும்புறது இதுதான். கையில் இருக்கிற ஃபோன் ஏதாவது வச்சு சின்னதாக அதுலேருந்து ஆரம்பிங்க. 6 மாதத்துலேயே நீங்கள் வந்து நல்லா ஒரு இலக்கை வந்துடலாம். இல்லை ஒரு வருஷமாக ஆகலாம், இல்லை எவ்வளோ நாள் வேணாலும் ஆகலாம். பாருங்கள், எனக்கு வந்து 5 வருஷம் ஆயிருக்கு. 5 வருஷமாக நான் இன்னும் பண்ணிட்டு தான் இருக்கேன், இன்னும் கற்றுக்கிட்டு தான் இருக்கேன். சரிங்களா? அதனால் வந்து தோண்டிடாதீங்க, பேஷனாக எடுத்துக்கோங்க, ஹாப்பியாக பண்ணுங்கள், ஜாலியாக பண்ணுங்கள். அதில் அற்புதமாக நீங்கள் ஷைன் ஆகி வருவீங்க.
Now I am on the way to the tea shop to have a cup of tea. These are all the residential areas in T Nagar. Oh, my favorite tea shop is closed. Maybe another.